ஆஃபீஸ் விட்டுட்டு ரூமுக்கு வரப்போ ரொம்ப லேட் ஆகிடுச்சு. சரி, அந்த மகேந்திரன் வேர்ல்டு சிட்டியில் வந்து ரோட்டோரத்தில் வந்து ஒரு தள்ளுவண்டி கடை. சரி, அங்கே வந்து எப்போவுமே நைட்டு வந்து இட்லி சாப்பிட்றது தான் பிடிக்கும். சாம்பார், சிக்கன் சேர்வா, தேங்காய் சட்னி, கார சட்னின்னு சொல்லிட்டு இருக்குன்னாங்க. சரி, இது போக ப்ளஸ் வந்து சிக்கன் கிரேவி வேறு இருக்குது, வீட்டில் செஞ்சுட்டு வந்தது அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த கடையில் தான் வந்து நான் வந்து இட்லி கேட்டேன். இந்த இட்லி ப்ளஸ் வந்து தேங்காய் சட்னி, இந்த சிக்கன் சேர்வா இந்த சென்னை ரோட்டோர கடையில் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பெரிய பெரிய ஹோட்டலில் விட இந்த மாதிரி தள்ளுவண்டி கடையில் வந்து இந்த இட்லி, இந்த மாதிரி சிக்கன் சேர்வா, சட்னிக்கெலாம் செம்மையாக இருக்கும். ஸோ கடைசியில் வந்து அவர் தோசை கேட்குறப்ப முட்டை தோசை கேட்டேன். சரின்னு சொல்லிட்டு முட்டை தோசை தான் ஊற்றி தரேன்னாரு. ஃபஸ்ட்டு மாவு வந்து நல்லா வட்டமாக பெருசாக ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றி அந்த மாவு முழுவதும் வந்து அந்த முட்டையை பரப்புறது. பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் அப்படியே மேலே லேசாக அப்படியே தூவி விட்டுட்டு இந்த இட்லி பொடி தூவிட்டு கடைசியாக வந்து மிளகுத்தூள் நல்லா எண்ணெயெல்லாம் தாராளமாக ஊற்றி நல்லா வெந்ததுக்கப்புறம் நாலு பக்கமும் மடித்து முக்கோண ஷேப்பில் கொண்டாந்து கொடுத்தாங்க. அப்பா, இந்த ரோட்டோர கடையில் வந்து அந்த முட்டை தோசை வந்து ப்ளஸ் அந்த சட்னி, சிக்கன் குழம்பு சூப்பராக இருந்தது. வாய்ப்பு கிடச்சுன்னா சாப்பிட்டு பாருங்கள்.